காஜலோட அப்பா இன்னைக்கு வீட்டுக்கு திரும்பி வந்தாரு. அப்ப காஜல் சந்தைக்கு போகணும்னு அடம் பிடிச்சா. அப்பா, இன்னைக்கு நம்ம கிராமத்துல எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. நான் போய் எக்ஸிபிஷன் சுத்தி பார்க்கணும்.
காஜல், நீ இப்ப பெரியவள ஆயிட்ட. எக்ஸிபிஷனுக்கு போகணும்னா நீயே தனியா போ.
ராத்திரியில பொண்ணை தனியா வெளியே அனுப்பாதீங்க. நேத்து சுனிதாவோட பொண்ணு பக்கத்து தெரு வரைக்கும் போயிருக்கா. ஏதோ ஒரு ஆத்மா அந்த பொண்ணை பிடிச்சிருச்சான். அந்த பொண்ணை பிடிச்சி இழுத்துக்கிட்டு எப்படியோ தாந்திரிகர் வீர்பாலாவை பார்க்க போயிருக்காங்க. அவர் அந்த பொண்ணு மேல இருந்த பேய ஓட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு நார்மலா இருக்கா. பயப்படாதீங்கம்மா, என்ன எந்த பேயும் பிடிக்காது.
ரொம்ப பலவீனமா யார் இருக்காங்களோ அவங்கள மாதிரி ஆளுங்களை தான் பேய்ங்கெல்லாம் பிடிக்கும். நம்ம பொண்ணு ரொம்ப அறிவாளி, புத்திசாலியும் கூட. இந்தா இந்த பணத்தை பிடி, போய் ஜாலியா எக்ஸிபிஷனை சுத்தி பார்த்துட்டு வா.
காஜல் எக்ஸிபிஷனை சுத்தி பார்க்க போனான். சாட் பக்கோடா சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஜூலா ஆடுறதுக்காக அவ போனா. அப்ப அவளுக்கு எக்ஸிபிஷன்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல முகமூடி விற்கிற கடைய ஒன்ன பார்த்தா. பேய் முகமூடிய போட்டுக்கிட்டு நான் அம்மாவை பயமுறுத்த போறேன், ரொம்ப ஜாலியா இருக்கும். காஜல் அந்த முகமூடி கடைக்கு போனா. கடையில பயமுறுத்துற ஒரு முகமூடிய போட்டுக்கிட்டு ஒரு ஆளு உட்காந்துருந்தான்.
வாங்க வாங்க, முகமூடி கடைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இங்க உங்களுக்கு எல்லா விதமான முகமூடிகளும் கிடைக்கும். சிரிக்கிற மாதிரி முகமூடி, அழற மாதிரி முகமூடி, பயமுறுத்துற முகமூடி.
காஜலுக்கு அந்த கடையில பயப்படுற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்தது. பயமுறுத்துற மாதிரி ஒரு முகமூடி கொடுங்க போதும். காஜல் பணத்தை கொடுத்தா முகமுடியை வாங்கினா அந்த கடையை விட்டு வெளியே வந்தா. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் திரும்பி அந்த கடை இருக்கிற இடத்த அவ பார்த்தா. அந்த இடத்துல எந்த கடையும் இல்ல. ஊஞ்சல் ஆடினதுக்கு அப்புறமா அவ வீட்டுக்கு போனா. இந்த முகமுடிய போட்டுக்கிட்டு நான் அம்மா கிட்ட போனேன்னா அப்புறம் அம்மா பயந்து போய் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. சுனிதாக்கு மாதிரி எனக்குள்ளேயும் ஏதோ ஒரு ஆத்மா பூந்துடுச்சுன்னு அவங்க நினைச்சுப்பாங்க. காஜல் அந்த முகமுடிய போட்ட உடனே அவளுக்கு ஏதோ ஒன்று ஆச்சு. அப்படியே அந்த ரோட்ல நின்னு முட்டி போட்டு உக்காந்தா. அவ தலைய குனிய ஆரம்பிச்சா. காஜல் வித்தியாசமான பாஷையில பேச ஆரம்பிச்சா. ஆனா அங்க யாருமே இல்ல. கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போன உடனே ரமேஷ் அவகிட்ட சொன்னா,
வந்துட்டியாடாமா? இந்த முகமூடி உனக்கு ரொம்பவே அழகா இருக்கு. சரி சொல்லு, எக்ஸிபிஷன்ல எங்கெங்கெல்லாம் போன, என்னெல்லாம் சாப்பிட்ட?
எனக்கு ஆடு வேணும், எனக்கு ஆடு வேணும், அதுவும் இப்பவே.
என்ன உனக்கு மட்டன் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கா? நாளைக்கு சண்டே, நாளைக்கு அலியோட கடையில இருந்து நான் மட்டன் வாங்கிட்டு வரேன். ஆனா ராத்திரி அலியோட கடை மூடி இருக்கும், அதனால இப்ப மட்டன் கிடைக்காது.
காஜல் வீட்டுக்கு வெளியே போனா.
காஜல், நீ எங்க போற?
காஜல் மட்டன் விக்கிற அலியோட வீட்டுக்கு போனா. அலியோட தோட்டத்துல கட்டியிருந்த ஆட்டை அவுத்து அவ கூட கூட்டிக்கிட்டு போனா.
அலி வீட்டை விட்டு வெளியே வந்து காஜலை தடுத்தான்.
உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்ன நீ தடுத்து நிறுத்துவ?
காஜல் அவனோட கழுத்தை பிடிச்சு தூக்கி அவனை செவுத்துல அடிச்சா. ஆடுகளை புதருக்குள்ள கூட்டிட்டு போனான். ரமேஷ் காஜலை தேடிக்கிட்டு அலி வீட்டு வழியா வந்தான். அலி அவன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னான்.
ரமேஷ், உன் பொண்ணோட உடம்புல ஏதோ ஒரு சக்திசாலியான ஆத்மா நுழைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவ என் ஆடுகளை தூக்கிக்கிட்டு புதர் பக்கமா போயிருக்கா. என்ன ஆத்மாவா? என்ன உளற நீ?
அங்க காஜல் ஆட்டை தின்னுட்டு புதருக்குள்ள இருந்து வெளியே வந்தா.
இவ எக்ஸிபிஷனுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து அவளோட முகமுடி அவுக்கவே இல்ல. முதல்ல அந்த முகமுடியை நான் அவுக்குறேன், அப்புறம் என்ன ஆகுதுன்னு நானும் பாக்குறேன்.
ரமேஷ் மறைஞ்சிருந்து காஜல் பின்னாடி போனான். உடனே அவ போட்டிருந்த முகமுடிய கழட்டினா. முகமுடியை எடுத்ததும் காஜல் நார்மல் ஆயிட்டா. அப்பா, நீங்க அப்புறம் நான் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நான் எக்ஸிபிஷன்ல இருந்து வீட்டுக்கு தானே வந்துட்டு இருந்தேன். நான் எக்ஸிபிஷன்ல சாட் அப்புறம் பக்கோடா சாப்பிட்டேன். ஒரு முகமுடிய கூட வாங்கினேன். இதோ இதை தான் வாங்கினேன். இதை மாட்டிக்கிட்டு நான் அம்மா பயமுறுத்துவேன்.
அம்மாவை நாளைக்கு பயமுறுத்துவோம். இப்ப வீட்டுக்கு போவோம்.
அன்னைக்கு ராத்திரி காஜலோட குடும்பம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. ராத்திரி காஜலோட அம்மாவுக்கு திடீர்னு முழிப்பு ஏற்பட்டுச்சு. அப்ப அவளுக்கு ஸ்டோர் ரூம்ல யாரோ எதையோ உருட்டுற சத்தம் கேட்டுச்சு. காஜலோட அம்மா பெட்டை விட்டு எழுந்தா. அப்புறம் ஸ்டோர் ரூம்ல இருந்த ஸ்கிரீனை விளக்கினா. ஸ்டோர் ரூம்குள்ள காஜல் அந்த முகமுடியை போட்டுட்டு நின்னுட்டு இருந்தா. அவ கையில ஒரு கோடாலி இருந்துச்சு. அந்த கோடாலியை வச்சு காஜல் அவங்க அம்மாவை தாக்கினா.
எனக்கு ரத்தம் வேணும், நான் ரத்தத்தை குடிக்க போறேன், எனக்கு ரத்தம் வேணும்.
காஜலோட அம்மா பயந்து ஓடினா. அப்புறம் வேக வேகமா ரமேஷை எழுப்பினா. காஜல் ரமேஷையும் கோடாலியால தாக்கினா.
காஜல், உனக்கு என்னமா ஆச்சு? கோடாலி கீழே போடு, அமைதியாயிரு.
ரமேஷ் சொன்னது எதையுமே காஜல் காதுல வாங்கிக்கல. காஜலோட அம்மா அப்பா வீட்டை விட்டு வெளியே ஓடினாங்க. அவங்க வெளியில இருந்து அந்த வீட்டு கதவை மூடிக்கிட்டாங்க. காஜல் உள்ள இருந்து கோடாலியால கதவை உடைக்க ஆரம்பிச்சா.
எனக்கு ரத்தம் வேணும், நான் ரத்தம் குடிக்கணும், எனக்கு ரத்தம் வேணும்.
ரமேஷ் அங்கேருந்து தாந்திரிகர் வீர்பாலாவை பார்க்க ஓடினாரு. ரமேஷ் அவர்கிட்ட சொன்னான், அதாவது முகமுடி போட்டதுல இருந்து காஜல் வித்தியாசமா நடந்துக்கிறான்னு சொன்னாரு. அப்புறம் ஆம்பளை குரல்ல ரத்தத்தை கேக்குறான்னு சொன்னாரு.
உன் பொண்ணுக்குள்ள அந்த முகமூடி ரூபத்துல ரத்தத்தை குடிக்கிற ஒரு பிசாசு உள்ள நுழைஞ்சிருக்கு. அவளோட முகத்துல இருந்து அந்த முகமூடிய உடனே எப்படியாவது எடுத்துடணும்.
காஜல் கிட்டத்தட்ட பாதி கதவை உடைச்சிட்டா. ரமேஷும் தாந்திரிகரும் அந்த கதவுக்கு வலது பக்கமாவும் இடது பக்கமாவும் நின்னுக்கிட்டாங்க. காஜல் வெளியே வந்ததும் தாந்திரிகர் தன்னோட பஸ்மத்தை காஜல் மேல வீசினாரு. அப்புறம் ரமேஷ் காஜல் முகத்துல இருந்த அந்த முகமுடியை கழட்டி வீசினாரு. முகமுடி போனதும் காஜல் கையில இருந்த கோடாலியும் கீழே போட்டுட்டா. அப்புறம் அவ மயங்கி கீழே விழுந்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் காஜல் முழிச்சா. என்னப்பா ஆச்சு? நீங்கெல்லாம் ஏன் இப்படி உட்காந்துருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல கண்ணா, உனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவ்வளவுதான். ஆனா இப்ப நீ முழுமையா குணமாயிட்ட.
அந்த முகமுடியை எடுத்துக்கிட்டு தாந்திரிகர் புதர் பக்கமா போனாரு. அங்க அவரு பெரிய குழிய தோண்டினாரு. அந்த முகமுடியை அதுக்குள்ள போட்டு புதைச்சாரு.
இது மட்டும் யார் கையிலயாவது கிடைச்சா நிலைமை ரொம்ப மோசமாயிடும்.
ஒரு நாள் அந்த கிராமத்தை சேர்ந்த பிங்கிங்கிற பொண்ணு துணி துவைக்க நதிக்கரைக்கு போனா. அப்ப அங்க அதே முகமுடி அவ கைக்கு கிடைச்சது. ரவி பாக்குறதுக்கு ரொம்ப ஒல்லியா இருப்பான். அதனால கிராமத்து பசங்க எல்லாம் அவனை கிண்டல் பண்ணுவாங்க.
அட, அதோ அங்க பாத்தியா, ஒல்லி குச்சிக்காரன் வரான். அட, இவன் பாக்குறதுக்கு ஈக்கு குச்சி மாதிரி இருக்கான். உஃப்னு ஊதினா ஒரே அடியில பறந்து போயிடுவான் போல இருக்கு. நான் ஒல்லியா இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன வந்தது? நீங்க போய் உங்க வேலைய பாருங்க. ஒருவேளை உனக்கு சாப்பிட ரொட்டி கிடைக்கலன்னா எங்க வீட்டுக்கு வந்து ரெண்டு மூணு ரொட்டி எடுத்துக்கிட்டு போயே.
ரவிக்கு அப்பா கிடையாது. அவனுடைய அம்மா உடம்பு சரியில்லாதவங்க. உடம்பு சரியாத அவனோட அம்மா வயலுக்கு போய் கூலி வேலை செய்வாங்க. ஆனாலும் ரவிக்கு வயிறு நிறைஞ்ச அளவுக்கு சாப்பிடறதுக்கு அவனுக்கு சாப்பாடு கிடைக்காது. கிராமத்தை தாண்டி இருக்கிற காட்டுக்கு நடுவுல ஒரு பூங்கா இருந்துச்சு. அந்த இடத்துல மாதுளம், மாம்பழம், சாத்துக்குடி போன்ற மரங்கள் இருந்தது. கிராமத்து ஜனங்க அந்த இடத்துக்கு போறதுக்கு பயப்படுவாங்க. ரவியோட அப்பா உயிரோட இருக்கும்போது அந்த பூங்காவை பத்தி ரவி கிட்ட அவங்க அப்பா சொல்லியிருக்காரு.
அந்த பூங்கால இருக்கிற மரம் மேஜிக் மரம். அங்க இருக்கிற மரத்தோட பழங்களை சாப்பிட்டா உடம்புக்கு எந்த ஒரு வியாதியும் வராது. அங்க இருக்கிற வாழைப்பழத்தை சாப்பிட்டா நீ பலசாலி ஆயிடுவ. அதுல இருக்கிற மாம்பழத்தை சாப்பிட்டீன்னா உடம்புல ரத்த குறைவே ஏற்படாது. ஆனாலும் நீ அந்த பூங்காவுக்கு எப்பவும் போகவே கூடாது. ஏன்னா அங்க இறந்து போன ஆத்மாக்கள் அலைஞ்சுகிட்டு இருக்கு. என்ன நடந்தாலும் சரி, நான் அந்த பூங்காவுக்கு போவேன். அங்க இருக்கிற வாழைப்பழத்தை சாப்பிட்டு பலசாலி ஆயிடுவேன்.
அன்னைக்கு ராத்திரி ரவியோட அம்மா தூங்கிட்டு இருக்கும்போது அவன் வீட்டை விட்டு வெளியே வந்து காட்டு பக்கமா போனான். பல இடங்கள்ல மிருகங்களோட எலும்பு இருந்ததை ரவி கவனிச்சான். ரவிக்கு மூச்சு திணற ஆரம்பிச்சது. அப்ப எதிர்க்க யாரோ வந்ததை அவன் பார்த்தான். <laughs> சின்ன பையா, ஆமா இந்த ராத்திரில நீ எங்கப்பா போற? <laughs> உனக்கு சாகணும்னு விருப்பம் இருக்கா என்ன?
அது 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 நான் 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 அந்த பார்க்குக்கு போறேன். ஆமா, நீ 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 யாரு?
நான் தான் அந்த பூங்காவுக்கே முதலாளி. நீ இப்ப அங்க போகலாம். ஆனா உன்னால திரும்பி வர முடியுமான்னு தான் தெரியாது. <laughs> உனக்கு முன்னாடி நிறைய பேர் முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க. அங்க போனவங்க யாரும் திரும்பி வரவே இல்ல. இத சொல்லிட்டு அந்த அம்மா அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. ரவி முன்னாடி நடந்து போனா அந்த பூங்காவுக்கு போய் சேர்ந்தான்.
அதோ அங்க வாழை மரம் இருக்கு. ரவி அந்த வாழை மரத்துக்கிட்ட போய் வாழைப்பழத்தை பறிச்சான். அவனோட பார்வை அந்த வாழை மரம் மேல பட்டுச்சு. மரத்துக்கு மேல ரெண்டு ஆத்மாங்க உட்காந்துட்டு இருந்தது. அவன் அந்த இடத்த விட்டு திரும்பி பார்க்காம ஓட ஆரம்பிச்சான். அவன் நேரா ஓடி வந்து வீட்டில தான் நின்னான். அந்த மாய மரத்தோட பழத்தை உடனே ரவி சாப்பிட்டான். ஆனா அவனுடைய உடம்புல எந்த ஒரு மாற்றமும் ஏற்படல.
என்ன இது? நான் எவ்வளவு பெரிய ஆபத்தை ஃபேஸ் பண்ணி அந்த மரத்துல இருந்து பழத்தை எடுத்துட்டு வந்தேன். ஆனா என் உடம்புல எந்த ஒரு மாற்றமும் ஏற்படலையே.
மறுபடியும் ரவி மறுநாள் அந்த காட்டுக்கு போனான். அந்த வயசான அம்மாவை தேடினான். யார முன்னாள் ராத்திரி பார்த்தானோ அவங்கள. அந்த அம்மாவை ரவி ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருந்தான். ரவிக்கு அப்ப சூசு வந்தது. ஒரு மரத்துக்கடியில அவன் சூசு பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து அவன் தோல்ல யாரோ ஒருத்தவங்க கைய வச்சாங்க. ரவி பயந்து போய் திரும்பி பார்த்தான். உடம்பே இல்லாம ஒரே ஒரு கை தெரிஞ்சது. கொஞ்ச தூரத்துல அந்த அம்மா நின்னுட்டு இருந்தாங்க. <laughs> பயந்துட்டியா? இந்த மாதிரி வெட்டுப்பட்ட கையும் காலும் என்கிட்ட நிறைய இருக்கு.
நேத்து நான் அந்த மாய மரத்துல இருந்து ஒரு வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டேன். எனக்கு பலம் கிடைக்கும்னு நினைச்சேன். ஆனா என்னோட உடம்புல எந்த ஒரு மாற்றமும் ஏற்படல.
அதே பூங்காவுல நின்னுக்கிட்டு நீ அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டாதான் அந்த வாழைப்பழம் உன் உடம்புல வேலை செய்யும். அப்புறம் காட்டுல எங்கேயும் சூசு பண்ணாத. இத சொல்லிட்டு அந்த அம்மா அங்கேருந்து போயிட்டாங்க.
இதுக்கு அர்த்தம் என்ன? நான் மறுபடியும் அந்த பூங்காவுக்கு போகணும். நேத்து தான் அந்த பூங்காவுல நான் ஆத்மாக்களை பார்த்தேன். நான் என்ன மறுபடியும் அங்க போகட்டா? ஆ, நான் கண்டிப்பா போவேன். ஏன்னா நான் ஒரு பலசாலி ஆகிறதுக்கு எனக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
ரவி அந்த பூங்காவுல வாழை மரத்துக்கிட்ட போனான். இந்த தடவை வாழை மரத்துல பழத்தை பறிக்கிறதுக்கு முன்னாடியே அவன் மரத்து மேல பார்த்தான். மரத்துக்கு மேல ஆத்மாக்கள் உட்கார்ந்திருந்தது. அந்த பெண் ஆத்மா ரவி மேல குதிச்சுது. அவன் தலையில இருக்கிற முடிய புடுங்குச்சு. எதுக்காக இந்த இடத்துக்கு வந்த? எங்க வாழை மரத்தை நாசம் பண்றதுக்காக இங்க வந்தியா? உன் தலையில இருக்கிற எல்லா முடியும் புடுங்க போறேன். அப்புறம் உன்னோட மூளைய கொடைஞ்சு நான் சாப்பிட போறேன். ரவி அந்த பேயோட கண்ணுல மண்ணை தூவிட்டு அங்கேருந்து ஓடிட்டான். அப்போ ஒரு ஆண் ஆத்மா அவனை மடக்குச்சு.
என் மனைவியோட கண்ணுல மண்ணை தூவிட்டு வந்திருக்க. நான் உன் ரத்தத்தை குடிக்க போறேன்.
ரவி அங்கேருந்து ஓடி கொய்யா மரத்துல ஏறிக்கிட்டான். அந்த பேயும் அந்த மரத்து மேல ஏறிச்சு.
இங்கேருந்து ஓடி எங்க போக போற? நீ போற இடத்துக்கெல்லாம் நானும் உன் பின்னாடி வருவேன்.
ரவி கொய்யாவை பறிச்சு பறிச்சு அந்த பேய் மேல வீசினான். பேய் அந்த மரத்துல ஏறினதுக்கு அப்புறம் ரவி நேரா மரத்துல இருந்து கீழே குதிச்சான். அவன் கால்ல அடிபட்டுடுச்சு. அவன் ஒரு கால்ல நொண்டி நொண்டி நேரா வாழை மரத்துக்கிட்ட வந்து சேர்ந்தான். அதுல ஒரு வாழைப்பழத்தை பறிச்சான். அப்புறம் அவன் ஒரு காலாலேயே நொண்டிக்கிட்டு எப்படியாவது அந்த பூங்காவை விட்டு வெளியே போறதுக்கு அவன் முயற்சி பண்ணி போனான்.
அப்பதான் அவனுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. வாழைப்பழத்தை பூங்காவில தான் சாப்பிடணும். ரவி அந்த பழத்தை சாப்பிட போகும்போது அந்த பேய் அவன் கையை பிடிச்சிருச்சு. ஆம்பளை பேயும் அந்த இடத்துக்கு வந்துருச்சு. இப்ப தப்பிச்சு நீ எங்க போவ? என்னோட கூர்மையான நகத்தால உன் உடம்புல இருக்கிற ரத்தம் எல்லாத்தையும் வெளியே எடுக்க போறேன். நீ எங்களோட வாழை மரத்தை நாசம் பண்ணணும்னு நினைக்கிறியா?
என்ன கொன்னுடாத. என்னோட அம்மா எனக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு என்ன கொன்னுடாத.
அம்மான்னு சொன்ன உடனே ரவி தலையில இருந்து கைய பேய் எடுத்தது.
நான் உங்க வாழை மரத்தை நாசம் பண்றதுக்காக நான் இங்க வரவே இல்லை. ஒரே ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு நான் பலசாலி ஆகணும்னு நினைச்சேன். நான் ரொம்ப ஒல்லியா இருக்கிறதுனால ஜனங்க எல்லாரும் என்ன கிண்டல் பண்றாங்க. அதை என்னால தாங்கிக்கவே முடியல.
அப்போ எங்க வாழை மரத்தை நாசம் பண்றதுக்காக நீங்க வரலையா?
இல்லவே இல்ல.
இந்த பூங்காவுக்கு யாராவது வந்தாங்கன்னா அவங்க எங்களோட மரத்தை நாசம் பண்றதுக்காக தான் வராங்கன்னு நாங்க நினைச்சுக்கிட்டோம். அதனால தான் நாங்க அவங்கள கொன்னுடுறோம். ஆனா நீ அந்த மாதிரி பண்றதுக்காக இங்க வரல. அப்ப சரி, நீ இந்த வாழைப்பழத்தை சாப்பிடலாம். ரவி பழத்தை சாப்பிட்டான். அந்த பழத்தை சாப்பிட்டதுமே அவன் பலசாலியா மாறினான். மறுநாள் அவன் கிராமத்துக்கு போனப்ப அங்க இருந்த பசங்க அவனை பார்த்து அதிர்ந்து போனாங்க. யாருமே ரவிய கிண்டல் பண்ண முயற்சி பண்ணல.
பயப்படாதீங்க, நான் உங்களை அடிக்க மாட்டேன். நான் உங்களை பழியும் வாங்க மாட்டேன். ஒருவேளை நான் அப்படி பண்ணேன்னா உங்களுக்கும் எனக்கும் வித்தியாசமே இல்லாம போயிடும்.